எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கிங்காங் பேசுகிறேன். அதாவது எனது மகள் திருமணம், ஆஹ், நிறைய பேர் வந்து வரல அப்படின்றது ஃபோன் மூலியமாகவும் வீடியோ மூலியமாகவும் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது மனசுக்கு ரொம்ப ஆஹ், சந்தோஷமாகவும் ஆஹ், பெருமையாகவும் இருக்கிறது. ஆஹ், அதாவது பார்த்தீங்கன்னா, நான் நேரில் வந்து கண்டிப்பாக வந்து மணமக்களை வாழ்த்துறேன் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. நான் இந்த சினிமா துறையில் இருக்கிறதுல என்ன சொல்கிறது, அந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஆஹ், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
ஹாய் கிங்காங். அப்பா அப்பா மன்னிச்சுக்கப்பா, வெரி வெரி சாரிப்பா. இங்கே மதுரை பக்கம் நான் ஒரு ஷூட்டிங்கில் மாட்டிக்கிட்டேன். அது ரெண்டு மூணு நாள் தள்ளி இருக்கும்னு நினச்சேன். ப பதினாலாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கேன். சின்ன கம்பெனி, வர முடியல. ஆமாம் ஆமாம், ரொம்ப நல்லபடியாக நடக்குதா மேரேஜ் எப்படி? நான் வந்தவுடனே வீட்டுக்கு வாரேன், சரியா? உங்கள் வீட்டுக்கு. வெரி வெரி சாரி கிங்காங், கல்யாணத்துக்கு இன்னைக்கு இங்கே இருக்கனால வர முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ, நான் கண்டிப்பாக சென்னைக்கு வந்தவுடனே உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்களோ அங்கே வந்து அவங்கள பார்த்துட்டு வாழ்த்திட்டு வரேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன பண்ணுறது, வேலையை விட்டுட்டு வர முடியல. இது பெரிய கம்பெனி இல்லை, சின்ன கம்பெனிப்பா. சரியா? ஆ, please please, thank you.